வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒரு மணி நேரம் தான் டைம், காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவு, தவெக நிர்வாகிகள் ஷாக், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தவெக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நாளை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. தவெகவினர் இந்த மாநாட்டை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளனர். ஆனால் அவர்களுக்கு அடுத்து நெருக்கடிகள் சூழ்ந்து வருகின்றன. மாநாட்டை முன்னிட்டு மதுரையில் தவெகவினர் அதிகளவு பேனர்களை வைத்துள்ளனர். இந்த நிலையில் அனுமதி பெறாத பேனர், பிளக்ஸ், கட் அவுட் ஆகியவற்றை ஒரு மணி நேரத்தில் அகற்ற வேண்டும் என்று மதுரை காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஜய் தொடங்கிய தவெக கட்சியின் முதல் மாநில மாநாடு கடந்த வருடம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நாளை, அதாவது இன்று நடைபெற இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த மாநாடு அரசியல் ரீதியாக அதிக கவனம் ஈர்த்துள்ளது. மாநாட்டு திடலில் சுமார் 100 அடி உயரத்தில் வைக்கப்பட்டிருந்த தவெக கொடிக்கம்பம் கார் மீது விழுந்து சேதத்தை ஏற்படுத்தியது. அந்த அதிர்ச்சியில் அடங்குவதற்குள் தவெகவினர் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த அருளரசு என்பவர் மக்கள் பயன்படுத்தும் நடைபாதை மற்றும் பொது பாதைகள் ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக பேனர், பிளக்ஸுகள் வைக்கின்றனர். இது பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் இருக்கின்றது. எனவே அவற்றை அகற்ற பேனர் வைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அருள்முருகன் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் சட்டவிரோத பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளது என கூறினர். இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் மதுரை சென்று தற்பொழுது வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் ஆய்வு செய்ய சொன்னார்கள். தவெக மாநாட்டை முன்னிட்டு மதுரை முழுவதும் பேனர், பிளக்ஸ், கட்அவுட் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனுமதி பெறாத வைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத பிளக்ஸ், கட்அவுட்டுகள் ஒரு மணி நேரத்தில் அகற்ற தவெகவுக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்று மதுரை காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் சட்டவிரோத பேனர்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாநாட்டை முன்னிட்டு தவெகவினர் மிகுந்த உற்சாகத்துடன் உள்ள நிலையில் அடுத்த நெருக்கடி சம்பவங்களாக அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களோட கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.